தக்காளி தொக்கோட இந்த ஒரு பொருளை சேர்த்து நம்ம தக்காளி தொக்கு செய்யும்போது டேஸ்ட்டு செம்மையாக அள்ளுங்க. கூட ரெண்டு சப்பாத்தி சேர்த்து சாப்பிடுவாங்க. வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நைஸாக நறுக்கின வெங்காயம் மூணு, தக்காளி ஒரு மூணு, வெங்காயத்தாள். இதுதாங்க அந்த சீக்ரெட் பொருள். இதை சேர்த்து செய்யும்போது வாசமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருக்குங்க. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு, உளுந்து எல்லாம் போட்டுருங்க. ரெண்டும் பொரிஞ்சோன்னே வெங்காயம் நைஸாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோட தக்காளி சேர்க்கணும். நான் எப்பயும் தக்காளி சேர்க்கும்போது கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு சேர்ப்பாங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரம் வேகும் அப்படின்னு. இப்போ உப்பும் போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு வைங்க. சீக்கிரம் தக்காளி வெந்துடும் இந்த மாதிரி பண்ணும்போது. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி தொக்குக்கு எப்பயுமே கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளிலையும் அதிக புளிப்புத்தன்மை இருக்குல்ல. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இதோட நம்ம நறுக்கி வச்சோம்ல வெங்காயத்தாள், அதையும் சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தாளோட எசன்ஸ்லாம் அந்த தொக்கில் சேர்ந்து நல்லா செம்ம டேஸ்ட்டாக வரும். நல்லா கொதிக்கணும். ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தக்காளி தொக்கு ரெடி. இதை நம்ம சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயத்தாள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட.